செல்ல குழந்தையே இன்று உன் அம்மா வராகி அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால் நிச்சயமாக பல பாவங்களை செய்கின்ற மனிதருக்கெல்லாம் மிக பெரிய சிறுபடியாக இந்த அம்மாவின் வார்த்தைகள் இருக்கும் எல்லோருக்குள் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா என்ன தவறு செய்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் கேள்வி கேட்டு கொண்டிருக்கின்றதல்லவா நிச்சயமாக அந்த மனசாட்சிக்கு இவர்கள் பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது என் குழந்தையே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் உன்னை காயப்படுத்தினவர்கள் உன்னை வேதனையப்படுத்தினவர்கள் அங்கே இரத்த கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் இந்த இரத்த கண்ணீரை வடிப்பதற்கு என்ன காரணம் என்று இவர்கள் யார் என்றும் உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் அதற்கு முன்பாக என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே ஏனென்றால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை இந்த சூழ்நிலை உனக்கு என்ன தருகிறது எது தொடுக்கிறது என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கனவில் கூட நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு பல பாசம் என்ற பெயரில் உன்னிடத்தில் பச்சோந்தி வேசத்தை போட்டு நடித்த மனிதவர்களை நீ ஒருபோதும் மறந்திருக்க மாட்டாய் என் குழந்தையே இவர்கள் முன்னிலையில் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா விழுந்து விட்டோமோ என்ற பயத்துடன் ஓராமல் விழுந்தாலும் நம்பிக்கையோடு நீ ஓட வேண்டும் அப்படி நீ சொல்லும் போது இவர்கள் என்ன யார் வந்து என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் தடுமாற்றம் என்ற ஒன்று உனக்கு இருக்காது அனைத்து தவறுகளையும் மன்னிப்பு உண்டு ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலுமே அதற்கு மன்னிப்பு என்ற ஒரு போதும் கிடையாது அவ்வளவு எளிதில் அதை செய்தவர்கள் அதிலிருந்து தப்பித்து விடவும் முடியாது என்பதுதான் உண்மை எதிரில் நிற்பவன் எல்லாம் உனக்கு எதிரி கிடையாது தோளில் கை போட்டவர் எல்லாம் உனக்கு தோழனும் கிடையாது இதை உணர்ந்தவருக்குத்தான் இந்த துரோகத்தை பற்றிய கவலைகள் ஒருபோதும் இல்லை ஒவ்வொரு துரோகத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்து மனது கரடு முரடாக மாறுகிறது தான் எவ்வளவுதான் நல்ல மனம் கொண்டவராக இருந்தாலுமே போன்ற துரோகங்கள் ஒருவர் ஒருவரை குலைய செய்கின்றது என் குழந்தையே போன்று யாருக்கும் வேண்டாம் இந்த வாழ்க்கையில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை என்று என் அன்பு பிள்ளை ஒருவர் சொல்லியார் என்றால் நிச்சயமாக அவரின் அந்த வார்த்தைக்கு மிக பெரிய வழி இருக்கும் அந்த வழி ஒரு நம்பிக்கை துரோகம் கொடுத்தால் என்ன இருக்குமே தவிர வேறு எதுவாக இருக்க வாய்ப்பு கிடையாது ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உழைப்பை விட துரோகம் தான் அதிகமாக இருக்கும் துரோகம் தான் உன்னை அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டி கொண்டிருக்கும் அதனால் என் பிள்ளை துரோகத்தை செய்தவர்களையெல்லாம் நான் ஒருபோதும் மறக்கக்கூடாது அவர்களுக்கு நாம் நன்றிகடன் பட்டிருக்கிறோம் சோர்ந்து கிடந்த உன்னை எதுவுமே இல்லை என்று நினைத்திருந்த உன்னை சுறுசுறுப்பாக்கி நிச்சயமாக நீ வெற்றி பெற ஓட வேண்டும் என்று உன்னை நிலைக்க செய்தவர்கள் இவர்கள் இவர்கள்தானே அதனால் என் குழந்தையே எப்போதும் நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடி ஒன்றே ஒன்று இருக்கத்தான் செய்யும் அதுவும் நீ வாழ்ந்து காட்டி கொடுக்கத்தான் வேண்டும் அதுவும் நீ வாழ்ந்து காட்டி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அடைந்து காட்டி நீ யார் என்று உன்னை இவர்களுக்கு முன்னிலையில் நிரூபித்து காட்டத்தான் வேண்டும் என்பதையும் மறந்துவிடாதே என் குழந்தையை நம்பிக்கை வைத்தவர்கள் ஏமாற்றுவது ஒன்றும் சாமத்தியமான காரியமல்ல அதற்கு பெயர்தான் துரோகம் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் அதுபோதும் இனி என்ன நடந்தாலும் இனி இந்த வாழ்க்கை துரோகம் ஒன்றை நம்மால் ஒருபோதும் அழிக்க முடியாது ஆனால் துரோகத்தை கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே இதயத்தையே நாம் கொடுத்தாலும் துரோகியின் முதுகில்தான் குத்துவான் அதனால் தானே அவனுக்கு துரோகி என பெயர் சூட்டுகிறோம் இப்படிப்பட்ட துரோகங்களை செய்தவர் எல்லாம் சந்தித்து விட்ட என் குழந்தை நீ எப்போதும் யோசித்து பார்த்தாயா இத்தனை துரோகத்தை ஒருவருக்கு செய்கின்றார்களே இவர்கள் எப்படி நல்லபடியாக இருக்கிறார்கள் இவர்களை எல்லாம் கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லையா என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா யாருமே அவர்களை கேள்வி கேட்க வேண்டாம் யாருமே அவரிடத்தில் எந்த விஷயத்தைப் பற்றி பேசவும் வேண்டாம் ஆனால் அவரிடத்தில் கேள்வி கேட்பதற்கென்று ஒன்று இருக்கின்றார் அவர்தான் இவருடைய மனசாட்சி நான் செய்வது தவறு என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா நான் எத்தனை பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா அதனால் எந்த சூழ்நிலையானாலும் அவர்களின் மனசாட்சி கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர்களிடத்தில் பதில் ஒருபோதும் இருக்காது உன்னை கண்ணீர் விட வைத்தவர்களுக்கு அவர்களுக்கு அதற்குரிய பாவங்கள் கிடைத்தால் இன்று இரத்த கண்ணீரை வடித்துக்கொண்டிருப்பார்கள் அதுவும் வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைந்து மறைந்து அதை துடைத்துக்கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் என் குழந்தையே நீதான் உலகம் என்று நம்பி வாழும் ஒரு உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை முதுகெட்டியல் சமம் அல்லவா நீதான் உலகம் நீதான் வாழ்க்கை என்று உனக்காக தான் எல்லாம் என்று சொல்கின்ற ஒருவரை ஏமாற்றுவதை விட உனக்காக தான் மிக பெரிய பாவம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது உன்னுடைய சந்தர்ப்பங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அதையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைப்பதுதானே மனிதத்தன்மை அதை விடுத்து அவர்களை நடு விட்டு செல்வதல்லவா இதுபோன்ற மனிதர்கள் இதுபோன்று கொடுக்கின்ற சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையுமே சரியாக நான் புரிந்து கொண்டோம் ஆனால் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்துகொள் உன்னோடு என்றும் உன் அம்மா நான் எப்போதும் இருக்கிறேன் என்பதை மறக்காதே அம்மா இருக்கும் வரையில் இந்த சூழ்நிலை காண முடிவு என்பது விரைவாகவே வந்துவிட வேண்டும் அல்லவா என் பிள்ளையே இப்போது உன்னை சோதனைக்குள்ளாக்கியவர்களுக்கும் உன்னிடம் இருந்து கொண்டே உன்னை காயப்படுத்தினவர்களுக்கும் எப்போதுமே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க முடியாதவர்கள் இவர்களெல்லாம் எப்போதும் உனக்கான சந்தோஷங்களில் உன்னை காப்பாற்ற முடியாதவர்கள் நீ நல்ல முள்ள நிலையில் அடைந்து விட்டால் அந்த இடத்தில் நின்று உன்னை வேதனைப்படுத்தி அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க கூடாது என்று நினைப்பார்கள் என் அன்பு பிள்ளையே இப்பேற்பட்டவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தி வைக்க கூடாது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து நீ எப்போதுமே என் பிள்ளை சந்தோஷமாக ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருப்பாயானால் அது போதும் இவை எல்லாவற்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் அடுத்தவர்களை ஏமாற்றி அடுத்தவரின் மனதை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்றால் அப்படிப்பட்ட சந்தோஷம் உனக்கு கிடைத்தால் என்ன கிடைக்காமல் போனால் என்ன என் பிள்ளைக்கு துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து விட்டால் நான் விட்டு விடுவேனா என்ன அம்மா இதையெல்லாம் அனுமவித்து விடுவேனா என்ன ஒருபோதும் போதும் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் உன் அம்மா சம்பந்தம் கொடுக்க மாட்டேன் இவர்களை ஒருபோதும் நான் ஆதரிக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே என்னதான் உனக்கு கஷ்டம் என்னதான் உனக்கு வேதனை என்று நீ யோசித்து யோசித்து என் பிள்ளையே வருந்தி கொண்டிருக்காதே இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கான உண்மைகள் உன்னை தேடி வருகின்றது என்பதை புரிந்து கொள்வாய் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு மிக பெரிய தண்டனை உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு மிக பெரிய தண்டனை என்பதை மறந்துவிடாதே இது நாள் வரையிலும் என் அன்பு பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் இத்தோடு நிறுத்தி வைத்துவிடு என் தங்கமே நீ உன்னை தேடி வருகின்ற நல்ல எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்றால் அம்மா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எப்போதும் என் பிள்ளை கட்டுப்பாடு பிள்ளையாக இரு எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் சோதனைகளும் அந்த இடத்தில் ஒருபோதும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாதே அந்த இடத்தில் ஒருபோதும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எத்தனையும் விட்டுவிடாதே இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்று புரியவில்லை அவர்களுக்கு நடக்கும் தானே அது என்னவென்று புரியும் அவர்களுக்கு இந்த கஷ்டங்களை வரும்போது தானே அவர்கள் சுற்றி நடப்பது என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் அதனால் இதுவெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும்போது அதை நீ சரியாக உணர வேண்டும் அம்மா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இந்த துரோகத்தை உனக்கு எப்படி எப்படி தெளிவுபடுத்தியது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய் என் குழந்தையே தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி உனக்கு துன்பங்களை கொடுத்து உனக்குள் கொடுத்த அத்தனை இன்னல்களையும் இன்னல்களும் போதும் இனி எல்லாவற்றிற்கும் இருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்திட நீ எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும் அது போதுமல்லவா வேறு எதைவற்றியும் என் குழந்தை நீ அதிகமாக யோசித்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ விட்டுவிடாதே உனக்கு நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னோடு உறுதுணையாக நான் இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் அது போதும் என் அன்பு பிள்ளையே அம்மா சொன்னது போல உனக்கு பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் அங்கு மிக பெரிய வேதனைக்குள் சிக்கி தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே உனக்கு இன்னல்களை கொடுத்தவரை எல்லாம் அங்கு மிக பெரிய கஷ்டத்திற்குள் தவிக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே எல்லா நிலையிலும் மாறி உனக்கு சந்தோஷம் நிம்மதி எல்லாம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இவர்கெல்லாம் தண்டனையை நிச்சயமாக கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது கலங்காமலிரு என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே இந்த அம்மா இருக்கும்போது உனக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம் அம்மா நடத்தி தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதையும் நீ சரியாக உணர்ந்து விடுவாய் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஏன் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு முழுமனதோடு கிடைத்து இருக்கும்